திருச்செங்கோடு ஊரக பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று திருச்செங்கோடு புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு வழித்தடங்களில் அரசு பேருந்து சேவைகளை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான திரு இ ஆர் ஈஸ்வரன் தொடங்கி வைத்தார். திருச்செங்கோடு மோடமங்கலம், தண்ணீர் பந்தல் பாளையம், பச்சாம்பாளையம், அதேபோல பெருமாள் மலை, இறையமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பேருந்துகள் வேண்டுமெனவும் குறைந்தபட்சம் பள்ளி குழந்தைகள் மற்றும் வேலைக்கு செல்வோர் வேலைக்கு செல்லும் நேரத்தில் திரும்பி வரும் நேரத்தில் பேருந்துகள் வேண்டுமென நீண்ட நாட்கள் கோரிக்கை இருந்து வந்தது. இந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று திருச்செங்கோடு மோடமங்கலம், தண்ணீர் பந்தல் பாளையம், பச்சாம்பாளையம், சங்ககிரி விவேகானந்தா கல்லூரி ஆகிய பகுதிகள் வழியாகவும் திருச்செங்கோடு முதல் குமாரபாளையம் வரையிலான வழித்தடத்தில் எட்டு சி என்ற பேருந்தும் திருச்செங்கோட்டிலிருந்து இறையமங்கலம் செல்லும் பதினோராம் எண் வழித்தடம் கொண்ட பேருந்து பெருமாள்மலை, பட்லூர், கொக்கராயன்பேட்டை வழியாக செல்லும் வகையிலும் இரண்டு அரசு பேருந்துகள் வழித்தடம் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த புதிய வழித்தட பேருந்துகளை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான திரு இ ஆர் ஈஸ்வரன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே எஸ் மூர்த்தி, திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, தலைமை செயற்குழு உறுப்பினர் நடேசன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில், நாமக்கல் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு, திருச்செங்கோடு நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் கார்த்திகேயன், திருச்செங்கோடு ஒன்றிய செயலாளர் வட்டூர் தங்கவேல், திமுக மகளிர் அணி சமூக வலைத்தள பொறுப்பாளர் திருநங்கை ரியா, திருச்செங்கோடு அரசு போக்குவரத்து கழக மண்டல மேலாளர் செங்கோட்டுவேல், பணிமனை மேலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.